நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும், உங்களோட பல மணி நேர வேலைகளை ஈஸியாக முடிச்சிடலாம். அதே நேரத்தில் மணியையும் சேவ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 1, அதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா டீ வடிகட்டக்கூடிய அந்த டீ ஃபில்டர் தாங்க எடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா ஆரஞ்சு பழம் நம்ம எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழம் நம்ம இந்த சம்மருக்கு அதிகமாக நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். சில ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், சில ஆரஞ்சு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். புளிப்பாக இருக்கிறத நம்ம காசு கொடுத்து வாங்கினதுனால வேண்டான்னு தூக்கி போட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்களை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட வேலைகளை மிச்சம் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆரஞ்சு பழத்தோல் எல்லாமே நம்ம உரிச்சு ரெடி பண்ணியாச்சு. இந்த ஆரஞ்சு பழத்தோலை தூக்கி போட்டுடாதீங்க. இதை வீட்டு நிழல்லையே காய வச்சுட்டு பொடி பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நம்மளோட ஃபேஸுக்கு நம்ம ஃபேஸ் பேக்காகவும் ஸ்க்ரப்பராகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு பழத்தை நல்லா இந்த மாதிரி சொல சொலையாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டியாக ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த டீ ஃபில்டர் இருக்கு இல்லையா, அந்த ஃபில்டரை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சொலைகளை அதில் போட்டுட்டு ஒரு குழம்பு கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக வந்து உங்களுக்கு ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கு சொலையாக உரித்து கொடுத்தாலும் சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஜூஸ் போடணும் அப்படின்னா அதுக்கு ஜூஸர் எடுத்து நம்ம வந்து மிக்சியில் அடித்து அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அதை விட பெரிய கஷ்டம்னா அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வைக்கிறது தான். ஆனால் உங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குயிக்காக நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணிடலாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஜூஸுமே நீங்கள் வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அந்த நேரத்தில் வந்து ஜூஸ் போடணும், கரண்ட் இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட வேலைகளையும் ஈஸியாக நீங்கள் வந்து முடிச்சிடலாம். இதுக்காகன்னு சொல்லி நிறையா காசு கொடுத்து ஜூஸ் எல்லாம் நம்ம வாங்காமல் நம்மளோட மணியை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு பிழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொரு மெத்தட் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா டீ ஃபில்டரில் நீங்கள் வந்து அந்த ஆரஞ்சு பழ சொலைகளை போட்டுட்டு கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக வந்து அதோட ஜூஸ் எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கைகள் எல்லாமே மேலே வந்து ஸ்டோர் ஆகிடுங்க. ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிடலாங்க. நம்ம வந்து ஜூஸிலர்லாம் போடுறதை விடவே இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேலைகளையும் மிச்சம் பண்ணிட்டோம், நம்மளோட பணத்தையும் மிச்சம் பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு பழம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி குறுக்க ரெண்டாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். சிலர் வந்து இந்த சொலை மாதிரி உரிச்சு போடுவாங்க. சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நம்ம வந்து ஆரஞ்சு பழம் புளிகிற மாதிரியான ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அது வந்து வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த டிப்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி டீ ஃபில்டரை வந்து இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க. கவுத்து போட்டுட்டு ரெண்டாக கட் பண்ண அந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து மேலே லைட்டாக வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாவே போதுங்க, ஈஸியாக உங்களுக்கு வந்து வந்துடும்.
இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நம்ம லெமன்லாம் வந்து நம்ம புளியறதுக்கு முன்னாடி நம்மளோட கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா அதை வந்து உருட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஆரஞ்சு பழத்தையும் நல்லா அந்த மாதிரி உருட்டி நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து குயிக்காக வந்து புளிஞ்சிடலாங்க. ஃபில்டருமே நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடுமே நல்லா ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? அதுக்குமே நான் எனக்கு என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் இல்லாட்டி பொரியெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கரண்டி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆரஞ்சு பழத்தை தோல் உரிச்சிட்டு நான் இந்த மாதிரி ரெண்டாக வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மேலே வந்து அந்த கரண்டியை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்துகிட்டு மேலே வச்சு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், ஜூஸ் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஆகிடும். நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து கையிலே நம்ம பண்ணிட்டு போகலாமே, நீங்கள் என்ன கரண்டி வேறு வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த சக்கைகள் எல்லாமே உங்களோட ஜூஸில் வந்து விழுந்துருங்க. ஆனால் நம்ம அந்த கரண்டியில் வச்சு பண்ணும்போது நமக்கு அந்த சக்கைகள் எல்லாமே மேலே வந்து ஃபில்டர் ஆகிடும், கீழே வந்து உங்களுக்கு ஜூஸ் மட்டும்தான் வரும். ஸோ இதனால் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்மளோட வேலைகளுமே வந்து முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டீ ஃபில்டர், அதுக்கப்புறம் இந்த பொரியல் கரண்டி வச்சு சூப்பராக நம்ம இப்போ வந்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 மெத்தடில் சொல்லியிருக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? ஜூஸ் போட்டதுக்கப்புறமா அந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்க அந்த சக்கையை வந்து தூக்கி போட்டுடாதீங்க. இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பளபளப்பாக ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த சக்கை இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி நான் தேய்ச்சி விடுறேங்க. நீங்கள் வந்து வெயிலெல்லாம் போயிட்டு வரீங்க, ரொம்ப வந்து சன் டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னாக்க இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து உங்களோட ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாஷ் பண்ணாவே போதும், அதில் இருக்கக்கூடியதான சன் டேர்ன் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடியதை பயன்படுத்தி சூப்பராக ஒரு ஸ்கின் கேருமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்னோடய கை வந்து பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. டிப்ஸ் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாமா? ஆரஞ்சு ஜூஸ் போட்டதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த பல்ப்பை தான் நம்ம எடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம ஃபேஸ்க்கு இது வந்து ஒரு ஸ்க்ரப்பராக தாங்க நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ நல்லா வந்து இப்போ பார்த்திங்கன்னா கை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா இதை வந்து ஜென்டிலாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணி விடும்போது உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. ஸோ இதில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். ஆனால் இது வந்து நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க.
நான் இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ட்ரை ஆகி இருக்கும். ஸோ இப்போ இதை உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னோடய கை வந்து இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி சூப்பராக நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்னதான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே ஆரஞ்சு பழ தோலை வச்சு நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.